தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், நீங்கள் நன்மையை பின்பற்றுபவர்களாய் இருந்தால் தீமை செய்கிறவன் யார்? உலகத்துல நீங்க நல்லதே பண்ணிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு தீமை செய்கிறது யார்? இந்த வசனம் 1 பேதுரு 3:13 சொல்லப்பட்டிருக்கிறது. நாம நன்மை செய்கிறவரை பின்பற்ற வேண்டும். அப்படி என்றால் யார் அந்த நன்மை செய்கிறவர்? மத்தேயு 9ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, இயேசு சகல பட்டணங்களிலும் சகல நகரங்களிலும் சுற்றி திரிந்தார். எதற்கு என்று தெரியுமா? மக்களை குணமாக்க வேண்டும், மக்களுக்கு சுகத்தை கொடுக்க வேண்டும், மக்கள் அதிசயங்களை காண வேண்டும் என்று இயேசு சுற்றி திரிந்ததாக, நல்லது செய்ய சுற்றி திரிந்ததாக மத்தேயு 9:35 சொல்கிறார். பாருங்க, ஏதாவது ஒரு தெய்வம் உங்களுக்கு நன்மை செய்கிறதற்காய் சுற்றி திரிந்திருக்கிறாரா என்று நீங்கள் எல்லா வேதங்களிலும் பார்க்கலாம். ரிக்கு வேதம், யாஜுர் வேதம், சாம வேதம், அதர்வான வேதம், அப்புறமா இந்த மானிட புத்தகம், இதுதான் சொல்றாங்க. குரான் எல்லாத்தையும் பார்க்கலாம். எங்கேயுமே யாருமே தெய்வத்தை பார்த்ததா சரித்திரம் இல்லை. தெய்வம் வந்தாரோ போனாருன்னு சொல்லுவாங்க. சரித்திரம் இருக்கிறதா, ரெக்கார்டட் இருக்கிறதா என்றால் இல்லை. ஒரே ஒரு தெய்வம் பூமியிலே வந்து மனிதனாய் அவதரித்து ஒவ்வொரு மனிதனுக்காக ஒவ்வொரு பட்டணம், ஒவ்வொரு ஊர், ஒவ்வொரு கிராமமும் சுற்றி திரிந்து நல்லதே செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். அவர் Jesus Christ. இந்த இயேசு கிறிஸ்துவின் திரு சரீரத்தை உற்று பார்த்தாலே போதும், நமக்கு சுகம் கிடைத்துவிடும். எனவே நீங்கள் உற்று பார்க்க வேண்டியது நன்மை செய்கிறவரை. அவ்வாறு நன்மை செய்கிறவரை உற்று பார்ப்பீர்களேயானால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, it is better to suffer doing good நீங்கள் நன்மை செய்து பாடு அனுபவிப்பீர்களே ஆனால் அது நல்லது. It should be God's will than for doing evil. நீங்க நன்மை செய்வது கடவுளின் சித்தமாய் இருக்க வேண்டும். தீமை செய்வதை விட நன்மை செய்வது எவ்வளவோ மேல் என்று பேதுரு, சகலத்தையும் அறிந்தவர், இயேசுவோடு இருந்தவர், இயேசுவை மறுதலித்தவர், இயேசுவை பார்த்தவர், இயேசுவோடு எவ்வளவோ விஷயங்கள் பேசி உரையாடிருக்கிறவர் சொல்லுகிறார், பெட்டர் டு சஃபர். முதலிலே மறுதலித்தார். பின்பு மறுதலித்த பேதுரு மீன் பிடிக்க போயிட்டார். இயேசு செத்து போயிட்டார், நம்மளாம் விட்டு போயிட்டார், மீன் பிடிக்க போயிட்டார். மீன் பிடிக்க போன இயேசுவை, பேதுருவை இயேசு திரும்ப கூட்டிக்கிட்டு வர்றார். வந்து வலது பக்கம் வலையை போடுன்றார். வலது பக்கம் வலையை போட்டோன்னுமே அவர் தெரிஞ்சுக்கிட்டார், ராத்திரி எல்லாம் மீன் பிடிச்சி ஒன்றும் கிடைக்கல, இப்போ ஃபுல்லாக கிடைச்சதுன்னா இல்லை ஏதோ ஒரு சக்தி இருக்கிறதுன்னு. இயேசு மீனை புட்டு சுட்டு பிட்டு கொடுத்து சாப்பிடுன்னு சொல்லும் பொழுது தெரிஞ்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் பேதுரு திரும்பி பார்க்கவே இல்லை. நீங்கள் இயேசுவின் நன்மையை பெற்றிருப்பீர்களே ஆனால் நீங்கள் திரும்பியே பார்க்கக்கூடாது. டேவிட் தீபக்கரோட திருமணம் நல்லபடியாக நடந்தது. உங்கள் எல்லோரையும் ஜெபிக்க சொன்னேன், எல்லோரும் ஜெபித்திருக்கிறீர்கள். நன்று, thank you, ஒவ்வொருவருக்கும் நன்றி. ரேகா என்கிற மகள் தனக்கு ஒரு சொந்த வீடு வேண்டும் என்று ஜெபிக்க கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அவங்க பிரான்ஸில் இருக்காங்க, பிரான்ஸில் வீடு தேடிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா நம்ம ஜெப குழுவில் ஒரு முக்கிய உறுப்பினராக இருக்காங்க. நம்ம ஜெபத்தில் நமக்காக தாங்குறாங்க, நிறைய பேருக்காக ஜெபம் பண்ணுறாங்க. எனவே அவங்க மகளுக்கு நல்ல வீடு 20ஆம் தேதிக்குள்ளே கிடைக்கணும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அந்த மகளுக்காக ஜெபிங்க. ஒரு சில காலங்கள் அந்த மகள் வீடு தேடி துக்கப்பட்டிருப்பார், நான் வீடே கிடைக்க மாட்டேன். It is better to suffer doing good. உங்களுக்கு ஒரு நல்ல வீடை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் மற்ற வீடுகளை நிராகரித்து கொண்டே இருக்கிறார். நீங்களும் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு கிடைக்க போகிற வீடு நல்ல வீடாக கிடைக்க கர்த்தர் கிருபை செய்வார். நீங்கள் கர்த்தரையே நம்புங்க. மனிதரை நம்புவதை விட கர்த்தரை நம்புவது மிகவும் நன்று. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, எண்ணாகமம் 23:23 பார்க்கும் பொழுது தேவன் என்னென்ன செய்கிறார் என்று இன்று முதல் கொஞ்ச காலத்திலே உங்களுக்கு தெரியும், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தேவன் என்னென்ன செய்ய போகிறார். நீங்கள் இயேசுவின் பக்கமே இருந்து இயேசுவையே தியானித்து இயேசுவையே நேசித்து இயேசுவின் பால் உங்கள் சகல ஞானத்தையும் ஒருமுகப்படுத்தி ஜெபிப்பீர்களேயானால் இந்த எண்ணாகமம் 23:23 உங்களுக்கு வாக்குத்தத்தமாயிருக்கிறது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 11-இலிருந்து 12 வசனங்களை பார்க்கும் பொழுது வேதம் இப்படியாக சொல்கிறது, People will insult you and hurt you. நீங்க தெய்வ பக்தி உடையவராய் இருப்பீர்களே ஆனால், நன்மை செய்து ஆண்டவரை பின்பற்றுகிற மக்களாய் இருப்பீர்களே ஆனால், people will insult you and hurt you. மக்கள் உங்களை இன்சல்ட் பண்ணுவாங்க, ஹர்ட் பண்ணுவாங்க. இயேசுவையே பண்ணாங்க இல்லையா? அப்போ இயேசுவின் சீடனா நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை ஹர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒவ்வொரு ஊழியக்காரனும் ஊழியக்காரியும் குருக்களும் கன்னியர்களும் இன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மத்தேயு 9:35 ஆண்டவர் சுற்றி திரிந்தார். சுவிசேஷத்தை அறிவிக்கவும், நல்ல செய்தியை மக்களுக்கு கொடுக்கவும், மக்களை குணப்படுத்தவும், மக்களுக்கு விடுதலை கொடுக்கவும், மக்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கவும் இயேசு சுற்றி சுற்றி திரிந்தார். நீங்களும் நானும் சுற்றி திரிகிறோமா? இயேசுவினுடைய வார்த்தையை சொல்லுகிறோமா? சற்று சிந்தித்து பாருங்களேன். இன்று நான் வேப்பேரிக்கு போனேன், ரித்தட்டன் ரோடுக்கு போனேன், ஒரு திருமண இதுக்காக போயிருந்தேன். அங்கும் பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்க கிட்ட எல்லாம் இயேசுவை பற்றி சொல்ல. ஏன்னா எனக்கு இயேசுவை பற்றி சொல்லனா எனக்கு தூக்கம் வராது. இயேசுடைய வார்த்தையை வெளியே வீட்டை விட்டு வெளியே போனாவே பேசணும். அப்படி ஒரு முடிவுக்கு நீங்கள் வரணும். அப்படி ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. திரும்ப மத்தேயு 5:11-12 போவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, they will lie and say all kind of evil things about you. அவங்க பொய் சொல்லுவாங்க, உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லுவாங்க, உங்கள் திருமணத்தை பற்றி தப்பாக சொல்லுவாங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி தப்பாக சொல்லுவாங்க, ஏன் உங்கள் கேரக்டரை பற்றி கூட தப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா பொறாமையின் ஆவி பொல்லாதது. இந்த பொறாமையின் ஆவி பொல்லாதது என்று மத்தேயு 5:11-12 தேவன் தெளிவாக சொல்லுகிறார். Because you follow Jesus, ஏன் இவையெல்லாம் உங்களுக்கு நிகழ்கிறது என்றால், நீங்கள் ஆண்டவரை பின்பற்றுகிற மக்களாக இருக்கிற காரணத்தினாலே இவையெல்லாம் உங்களுக்கு நிகழ்கிறது. But when they do these things to you, you will be blessed. அவர்கள் உங்களை கொடுமைப்படுத்தி, துக்கப்படுத்தி, துயரப்படுத்தி, வேதனைப்படுத்தி, கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால், நீங்கள் ஆண்டவருக்கு உண்மையாக இருப்பீர்களே ஆனால், you will be blessed. நீங்கள் பிளஸடாக இருப்பீங்க. இயேசுவின் சீடர்களை பாருங்களேன், எல்லாரும் துன்பப்பட்டாங்க. இயேசு மரித்த பிறகு எல்லோருக்கும் ஒரு வீரியம் வருகிறது. எல்லோரும் பல திசைகளுக்கு போய் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்றாங்க. எடுத்து சொல்லி வேத சாட்சிகளாய் மரித்தார்கள். நன்மை செய்கிறவர்களை பின்பற்றுகிறவர்கள் யார்? நன்மை செய்கிறவர்கள். சாத்தானை பின்பற்றுகிறவர்கள் யார்? புறம் பேசுகிறவர்கள். நீங்க நன்மை செய்கிறவர்களை பின்பற்றீங்கன்னா உங்களுக்கு அதிசயம் நடக்கும். நீங்க பரலோகத்தில் இருப்பீங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கும். உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. நான் அந்த மல்லிகான்ற சகோதரியை ரொம்ப நாட்களுக்கு பிறகு திரும்பவும் பார்க்குறேன். ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. இன்னைக்கு ஆண்டவருடைய கிருபையினாலே நான் அவங்கள பார்த்தேன். ஒருவேளை அவங்க ஒல்லியா இளைச்சி போயிருக்கலாம், ஆனால் ஆண்டவரிலே சந்தோஷம் அவங்கள குடிக்கொண்டிருக்கிறார். அந்த சந்தோஷத்தை அவங்க உணர முடியல. ஏன்னா உணர தெரியல. ஆண்டவரை நம்ம ருசித்து பார்க்கணும். ஆண்டவரை நம்ம உணரணும். ஆண்டவரை நம்ம ரசிக்கணும். அப்போதான் ஆண்டவர் யார் என்று நமக்கு தெரியும். எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நல்லவர். அவர் நல்லவராக இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் நன்மையை பின்பற்றுபவர்களாய், நல்லவராய் இருக்கின்ற தேவனை பின்பற்றுபவர்களாய் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அவ்வாறு பின்பற்றி தான் பாருங்களேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.